வணக்கம். ரிஷப ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இந்த பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எத்தகையான சிறப்பான பலன்களை தரப்போகிறார் என்பதுதான் பேசும் பொருள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெற்று பதினோராம் ராசி என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் அமருவார். ரிஷபராசிக்காரங்க ஒன்று புரிஞ்சிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது ஆசை வார்த்தை காட்டும் பதிவாக இல்லாமல் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டத்தை கிடைக்கப் போகிறது என்று பொய் சொல்லாமல், கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்தால் எத்தகையான நற்பலன்களோ அல்லது கெடு பலன்களோ தரப்போகிறதுன்றதை தெளிவாக சொல்லக்கூடிய பதிவாகவே நாம் சொல்லலாம். ரிஷபராசி ரிஷபராசி என்பது சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவார், சந்திர பகவான் உச்சம் பெறுவார். ராகு கேதுக்கள் நீசம் பெறக்கூடிய ராசி. பாவ கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேதுக்கள் ஆட்சியோ உச்சமோ பெறக்கூடிய ராசி ரிஷப ராசி கிடையாது. ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் அதிகப்படியான புத்திசாலி, அதிகப்படியான அறிவாளி. ஆனால் உறவுகளோ நட்போ அல்லது உங்களுடைய மேலதிகாரிகளோ சக ஊழியர்களோ யாராக இருந்தாலும் உங்களை அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள விரும்புவார்கள். காரணம், உங்களுடைய திறமை உங்களுக்கு என்னவென்று தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியும். நீங்கள் கடினமாக உழைக்கிறவங்க, எதையும் எளிமையான முறையில் செய்து வெற்றி பெறக்கூடிய திறமை இருக்கும். ஆனால் அந்த திறமை உங்களுக்கு பயன்படாது.
மற்றவர்கள் உங்களை பயன்படுத்தி அவர்கள் முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. ரிஷபராசிக்காரர்கள் நீங்களாகவே முயற்சி செய்து வெற்றி பெறணும்னு நினைச்சாலும் மற்றவர்கள் எதிரிகளாகவும் உங்களுக்கு தடைகளையும் மற்றபடி கஷ்டங்களும் கொடுக்கின்ற மனிதர்களாகவே மாறிவிடுவார்கள். இது வாழ்நாள் முழுக்க நீங்கள் உணரலாம். சரி, சனி பகவான் பதினோராம் ராசிக்கு வரப்போகிறார். எவ்வளவு சிறப்பான பலன்களை தரப்போகிறார் என்றதை சிறு விளக்கமாகவே சொல்லிவிடலாம். பதினோராம் இடம் என்றால் உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானம். இந்த ஸ்தானத்திற்கு சனி பகவான் இன்னொரு முறை வர வேண்டும் என்றால் முப்பது வருஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினோராம் ராசியில் அமரும்போது பார்வை பலம் மிகவும் பலமாக இருக்கும். பதினோராம் ராசியில் அமர்ந்து கொண்டு அவருடைய மூன்றாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்ப்பார். சனி பகவானுடைய சூட்சும ரகசியங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் கெட்ட இடங்களிலிருந்து பார்க்கின்ற பார்வை அனைத்தும் பழுதாகும். இதே சனி பகவான் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று இந்த இடங்களில் சனி பகவான் அமரும்போது பார்க்கின்ற பார்வையும் பலம் பெற்று மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமருவார். அவருடைய முதல் பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியின் மீது பதியும். இதனால் வரையில் ஒருவருடைய கட்டுப்பாட்டில் ஒருவருடைய பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். நாம் எதுக்காக இவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீங்க. அடிமை தொழிலை விட்டுட்டு நாம் சுயமாகவே செய்து சுயம்புவாக முன்னேற்றம் அடைவதற்கு வழி என்னன்றதை முடிவு செய்வீங்க.
அந்த முடிவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பல வகையிலும் வெற்றிகளை கொடுக்கும். சனி பகவான் இன்னொரு முறை பதினோராம் ராசிக்கு வருவதற்கு முப்பது வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இந்த பொன்னான காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கக்கூடாது. அதிர்ஷ்டங்கள் என்பது கிரகங்கள் இத்தகையான இடங்களில் அமரும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கட்டாயமாக கிடைக்கும். ரிஷபராசியில் சிறு பிள்ளைகள் முதல் வயதான முதியவர்கள் வரையில் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறதோ அந்த தசாவிற்கு ஏற்றவாறு நற்பலன்கள் நடக்கும். தொழில் திடீர் வளர்ச்சிகளை சந்திக்கும். வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவியும் ஒன்று சேருவார்கள். பிரிந்த நண்பர்களும் நட்பு பாராட்டுவார்கள். பிரிந்த உறவுகளும் தேடி வந்து உதவிகளை செய்யும். உதவின்னாவே நீங்கள் ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும். உதவிக்கு பிறகு தான் உபத்திரவமே இருக்கும். அதனால் உதவியை பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறது தப்பான விஷயம். உழைச்சி முன்னேறணும்னு நினைப்பது தான் நியாயமான விஷயமாக இருக்கும். அந்த முன்னேற்றம் உங்களை மட்டும் வந்து சேரும். சனி பகவான் பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறும். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்றவுடன் இதனால் வரையில் உங்களால் செயல்பட முடியாத, செய்தும் வெற்றி பெற முடியாத, எத்தனை முயற்சி செய்தும் தோல்விகளை சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது கட்டாயமாக கொடுப்பார். பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுப்பார். கேட்ட இடங்களில் இல்லை என்று சொல்லில்லாமல் உங்களுக்கு பணம் கிடைக்கும், உதவி கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா தசா மாறுபடும். ரிஷபராசியில் இருப்பது மூன்று நட்சத்திரம்.
மூன்று நட்சத்திரம் என்பது சூரிய பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை, சந்திர பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரோகிணி, செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசிரிஷம். இந்த மூன்று நட்சத்திரமும் கலந்து தான் ரிஷப ராசியாக இருக்கும். இப்போது கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல் தசா சூரிய தசா, அதற்கு பிறகு சந்திர தசா, அதற்கு பிறகு செவ்வாய் தசா, அதற்கு பிறகு ராகு தசா, அதற்கு பிறகு குரு தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு என்ன தசா நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது தான் பேசும் பொருள். கவனிக்கணும். ஒரு ராசி பலனை வந்து நாம் பார்க்கறது புரிதலுடனும் புரிந்து என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம முயற்சிகளை செய்ய ஆரம்பிக்கணும். ஜோதிடத்தை நம்பாதவங்க எவ்வளவோ மேல். ஜோதிடத்தை நீங்கள் முழுமையாக நம்புறவங்களா காண்டியிருந்தால் ரிஷபராசியில் மூன்று நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே பலனாக இருக்காது. ஒருவர் சாதாரணமான மனிதனாக இருந்து, ரிஷபராசிக்காரன உங்களுக்கு சொல்கிறேன், சாதாரணமான மனிதராக இருந்து சனி பெயர்ச்சி பெற்றவுடன் மிகப்பெரிய ஒரு பணக்காரர்களோ வசதியானவர்களோ அதிர்ஷ்டசாலிகளாக மாறிடலாம். அதற்கு சனி பகவான் மட்டும் காரணம் அல்ல. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா கொஞ்சம் ஒத்துழைத்தாலும் உங்களுடைய லட்சியத்தை எந்த விதமான சிதறலும் இல்லாமல் வெற்றி பெறலாம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். இது முழு நட்சத்திரம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கிய முழு நட்சத்திரம். சூரியன் நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம். மூன்று நான்கு இரண்டு மூன்று நான்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா சந்திர தசா, அதற்கு பிறகு செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, ராகுக்கு பிறகு குரு பகவான் தசா என்று மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். அந்த தசா நடத்துகின்ற கிரகமாகப்பட்டது ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்றிருக்கலாம். அப்படி ஒரு தசா உங்களுக்கு நடப்பில் இருந்தால் சொல்லக்கூடியது இரண்டு சதவீதம் மட்டும்தான். உங்களுக்கு பத்து இருபது ஐம்பது சதவீதம் கூட வெற்றி வாய்ப்புகளை எளிய முறையில் உங்களுக்கு கொடுத்துரும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா ஜோதிடரும் சொல்லக்கூடிய பலன்கள் தான். பதினொன்றில் சனி வரப்போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்பொழுதும் பாதக அதிபதி இல்லை. ஆனால் பாதக ஸ்தானத்தில் அமருகின்ற காலமாகப்பட்டது கெடு பலன்களை தருவார். ஆனால் கெடுக்கின்ற சனி பகவான் தான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை செய்வார். எல்லா ராசிக்காரர்களுக்கும் வளர்ச்சியும் திடீர் வளர்ச்சியாக இருக்கும், திடீர் வீழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ரிஷபராசி மட்டும் வேகமாக முன்னேற்றம் அடையணுன்றதை மட்டும் கனவில் கூட நினைக்கக்கூடாது. காரணம், சனி பகவான் யோக அதிபதியாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. சனி பகவான் யார்? மெல்லமாக நகரக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய முன்னேற்றம் என்பது சிறிது சிறிதாகத்தான் முன்னேற்றம் பெற்று நல்ல நிலையில் இருக்கலாமே தவிர தடாலடியாக வெற்றி பெறணும்னு நினைப்பது தவறு. அப்படி திடீர்னு நீங்கள் முன்னேற்றம் அடையிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா கட்டாயமாக ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இருக்கும் என்பதை வயதில் பெ பெரியவர்களாக இருந்தால் அதை உணர்ந்திருப்பார்கள். சொல்வது கரெக்ட் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை செய்வதற்காகத்தான் பதினோராம் ராசிக்கு வரார். பதினோராம் ராசியில் அமர்ந்து கொண்டு சனி பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கு இல்லையா? மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியும், பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கும்போது ரிஷப ராசியான உங்களுக்கு எட்டாம் இடம் பலப்படும். எட்டாம் இடம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்பு, தேவையில்லாத குழப்பம், தடைகளை தந்தவர்கள், உங்களை வளர விடாமல் தடுத்தவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை கெடுத்தவர்கள் எல்லாருமே ஒரு கை பார்த்துடலாம். அவர்களாகவே வணங்கி வந்து உங்களிடத்தில் சரணாகதி ஆகலாம். இல்லைன்னா செய்தது தவறு என்று அவர்கள் உணர்ந்து உங்களிடத்தில் நட்பு பாராட்டலாம், மன்னிப்பு கூட கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் முதலில் சொன்ன மாதிரி தான், சனி பகவான் கெட்ட இடங்களிலிருந்து பார்க்கின்ற பார்வைக்கு ஒரு பலமும், அவர் நல்ல இடங்களில் அமர்ந்து பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு பலமும் கொடுக்கும். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி பல வகையான நற்பலன்கள் நடக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். வருமானம் அதிகப்படியாக வரும். இதனால் வரையில் கனவாக இருந்த இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வது, திருமண தடை விலகி திருமணம் கைகூடுவது, கணவன் மனைவி பிரிதலாக இருந்தால் புரிதலுடன் ஒற்றுமையாக வாழ்வது, தொழிலில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பல வகையான பாதிப்புகள் விலகி தொழிலில் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வது அல்லது புதிய தொழில் தொடங்கி அந்த தொழிலை வெற்றிகரமாக சிறப்பாக செய்து முடிப்பது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் எந்த கனவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த கனவு பலிக்கும். இந்த கால நேரமாகப்பட்டது பல வருஷங்கள் நிலையாக இருப்பதில்லை. சனி பகவான் வந்தார், பதினோராம் இடத்தில் இருப்பார். உங்களுடைய தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்துவிட்டு விலகிவிடுவார். இதை தக்க வைத்து கொள்ளுவது உங்களுடைய விருப்பம். ஏன் கேட்டீங்கன்னாக்கா அதிர்ஷ்டம் தானாக வருவது என்பது இந்த காலகட்டத்தில் தான். இதை நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நழுவ விடாமல் தவற விடாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்காக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்தை சொல்லிட்டோம். மிருகசிரிஷ நட்சத்திரத்தை சொல்லலை. மிருகசிரிஷ நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம். இந்த செவ்வாயின் நட்சத்திரம் என்பது ஆரம்ப தசா செவ்வாய் தசா. அடுத்ததாக வருவது ராகு தசா. அதற்கடுத்ததாக குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் சனி தசா. இப்படி தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கு இல்லையா? இப்பொழுது சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமருகின்ற இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடப்பு தசாவாக இருக்கக்கூடியது பலமான தசாவாக இருந்துவிட்டால் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான். வெறுமனே சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறாரு, நீங்கள் கோட்டீஸ்வரன், நீங்கள் லட்சாதிபதி, பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கீழே கொட்ட போகுதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது. தசா பலமாக இருக்கணும். உங்களுக்கு சொந்த தொழில், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலுக்கு தக்கவாறு தான் வருமானம் என்பது பல மடங்கு பெருகும். பணம் வந்தாவே உங்களை விட்டு விலகி இருக்கிற உறவு கூட இப்போ தான் புதுசாக பாசம் வந்து புதுமையான நட்பு வரும். உங்களை இது நாள் வரைக்கும் பேசிய வார்த்தையும் இது நாள் வரையில் இதுங்க எங்கே உருப்பட போகுது, நான் அப்போவே சொல்லலை, இது ஒரு தொழிலும் செய்ய போகிறதில்ல, இது நல்லபடியாகவும் இருக்க போகிறதில்ல, எது செஞ்சாலும் அது விளங்கவும் போகிறதில்லன்னு கரித்து கொட்டியவர்கள் கூட உங்களை அவர்களாகவே வந்து உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் பெருமையாக பேசுகிறாங்கன்னாக்கா அவங்க தான் கெட்ட நேரத்தில் உங்களை வறுத்து கொட்டுவாங்க. வானலே இல்லாமல் வறுத்து கொட்டுபவர்கள் அவர்களாகத்தான் இருப்பாங்க. இது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட நல்ல காலம். இப்போ தொழிலை தொடங்கலாம். அந்த தொழில் தொடங்கி உங்களுடைய வருங்காலத்துக்காக அதை பொறுமையாக செயல்பட்டு வெற்றி பெறணும். வியாபாரத்தை தொடங்கலாம். அது எந்த விதமான கஷ்ட நஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக வரும். சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்த உடனே ஜாதகத்தில் பெரிதளவு வெற்றி கொடுக்காத தசாவாக இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அது புலிப்பாய்ச்சலாக இருக்காது. கொடுத்து அதற்கு பிறகு அவர் விலகும்போது அந்த அதிர்ஷ்டமும் விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிடும். எதற்காக இவ்வளவு பொறுமையாக தெளிவாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, பதினோராம் இடத்திற்கு வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு வியாபாரியாக இருக்கிறீங்கன்னு கேட்டாக்கா வியாபாரம் பல மடங்கு உயரும். நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாக்கா அந்த தொழில் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடக்கும். நீங்கள் பல வகையிலும் வியாபாரமும் தொழிலும் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பல வகையான நற்பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சாதாரண கூலி வேலை செய்கிற சகோதரனோ சகோதரியாக இருந்து நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆக போகிறனாக்கா வாயை திறந்தாவே பொய், வெறும் பொய் பொய்யா சொல்லி எல்லோருக்கும் ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்ற அவச்சொல் அவர்களால் வரக்கூடும்.
ஒரு சிலருக்கு ஜாதகமே இருக்காது, பேர் வச்சுட்டு இருப்பாங்க. என்னான்னு இந்த ரிஷபராசிக்கு வந்து வான்ற எழுத்தில் வைக்கலாம், வேன்ற எழுத்தில் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பேர் அவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ரிஷபராசி சொன்னாங்க, எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிடுவாங்க. சனி பகவான் பத்தாம் இடத்தில் தொழிலை முடக்கியிருப்பார், வருமானத்தை குறைச்சிருப்பார், இருக்கிற இடத்தை விட்டுட்டு வெளியூருக்கு அலைச்சலும் திருச்சலுமாக அலைய விட்டிருப்பார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அது நிலையாக இருக்காது. எண்ணற்ற பிரச்சனைகளும் பிரச்சனைகளுக்குள்ளே வந்து எதை செய்கிறதுனே தெரியல என்ற ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பார். இதே சனி பகவான் தான் பதினோராம் இடத்திற்கு வந்து குழப்பங்கள் விலகும், நிம்மதி அற்ற உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு தடையாக இருந்த வருமானம் தடைகள் விலகி உங்களுடைய கை நிறைய காசு பணம் வரும். நல்லா புரிஞ்சு யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய எதிர்காலத்துக்காக, வருங்காலத்துக்காக. அதுக்கப்புறம் லாபம் வந்தது, நாம் சாப்பிட்டுட்டோம். ஆனால் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகியதும் ஏழரை சனியாக வந்துட்டாருன்னு ஜோதிடர்களை கரித்து கொட்டக்கூடாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னம் எதுவோ ராசி மட்டும் ரிஷபராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் எந்த இடத்திற்கு வந்தால் என்ன பலன் என்பதை முழுமையாக அறிந்து அனுபவத்துடன் சொல்லக்கூடியது ஒரு ஜோதிடரின் கடமை. எதுக்காக தெரியுமா இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம்? உங்களை நீங்கள் காப்பாற்றிக்குங்க. வருவது சிறிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் அதை உங்களுடைய எதிர்காலத்துக்காக வச்சுக்கோங்கன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கெல்லாம் சொல்ல ஆள் கிடையாது யாருமே. ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை நானாகவே உணர்ந்து மற்றவர்கள் சொல்வது, மற்றவர்கள் ஜோதிடங்களை ஜாதகத்தை பார்த்து இந்த இந்த இடத்துல வந்து கிரகங்கள் அமரும் போது இந்த மாதிரி பலன் இருக்குன்னு தெளிவாக புரிஞ்சு பல ஆண்டுகளாக இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு இது, அனுபவத்தால் சொல்லக்கூடியது. ஆனால் நூறு சதவீதம் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நடந்து விடுமா என்றால் அப்படி கிடையாது. அப்படி நடக்கவும் நடக்காது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரிஷபராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. என்ன தசா நடக்கிறதோ ஆசை வார்த்தை மனசுக்குள்ளே கோட்டையை கட்டாதீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா தசா வலிமையாக இருந்துட்டால் அதிர்ஷ்டன்றது உங்களை தேடின்னு வரப்போகுது. அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்கள் தொழிலுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காக. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பதினோராம் இடத்துல இருக்கும்போது அவர் கொடுக்க தான் செய்வார். ஆனால் பதினோராம் இடம் விட்டு விலகியதும் ஏழரை சனி. நன்மைகள் நடக்கும்போதே அடுத்தது வரக்கூடியது வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தடுப்பணையை போட வேண்டியதும் நீங்கள் தான். மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது, சனி பகவான் மூணு இடத்துல நல்லது செய்வார். ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று, மற்ற இடங்கள் எல்லாமே கெடுதல் தான். அப்படி நல்லது செய்யும்போது நீங்கள் அதை பத்திரப்படுத்தி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக வச்சுக்கிட்டு அதிலிருந்து சிறிது சிறிதாக முன்னேற்றம் அடையணும். அதிர்ஷ்டம் வந்ததை நாம் வீணாக்கக்கூடாது. ஆகையால் தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லலாம், புதிய தொழில் தொடங்கலாம். வாழ்க்கையில் உங்களுடைய நீண்ட நாள் கனவு என்று சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்கும், நண்பருடைய உதவி கிடைக்கும், குடும்பத்தாருடைய உதவி கிடைக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், தொழிலில் லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். இது பல வருஷமாக இருக்காது, சில வருஷங்கள் மட்டும்தான். இதை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.